ஹலோ நண்பர்களே, நான் வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையை கேட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கடைக்குள்ளே கதைக்குள்ளே போயிடலாம். எம்பியில் வந்து தெனாலிராமனுக்கு வந்து ஒரு நண்பர் இருந்தார். அந்த நண்பர் பேர் வந்து திருமால். அவர் வந்து ஒரு சத்திரம் நடத்திட்டு இருந்தார். அந்த சத்திரத்துக்கு வந்து இப்போ வந்து போதிய அளவு ஆள் வரதில்லை, வருமானம் வரதில்லை. அதனால் அவர் தெனாலிராமன்கிட்ட இந்த மாதிரி நான் வந்து இந்த சத்திரத்தை வந்து விற்றுற போகிறேன் அப்படின்ட்டு. சரி, நான் ஒரு யோசனை சொல்கிறேன், நீ வந்து இதை விற்க வேண்டியதில்லை, நீ வந்து பேரை மட்டும் மாற்றணும் அப்படின்ட்டுருக்கு. உடனே ஐயோ எங்கள் தாத்தா பாட்டன் பூட்டன் எல்லாருமே இந்த பேரில் தான் நடத்திட்டு இருந்தாங்க, நான் இந்த பேரை வந்து மா எப்படி மாற்றுறது, உனக்கு சத்திரம் வேணுமா இல்லை பேர்? இல்லை இல்லை எனக்கு சத்திரம் தான். அப்போ நீ என்ன பண்ணுற, நான் சொல்கிற மாதிரி செய் அப்படின்ட்டு. சத்திரத்துக்கு வந்து பேரை வந்து பஞ்சவாணி அப்படின்னு மாற்றிருந்து. சரி, அவரும் உடனே பஞ்சவாணின்னு மாற்றிட்டார். பஞ்சவாணின்னு மாற்றிட்டு ஒரு ஆறு மணியை வாங்கி சத்திரத்துக்கு முன்னாடி கட்டி தொங்க விட்டுரு. ஆ சரி சரி கட்டி தொ தொங்க விட்டுறேன் அப்படின்ட்டு. ஆ சரி அப்படின்னு தொங்க விட்டுட்டு அவரும் இருந்து. அப்போ வந்து மக்களெல்லாம் பார்த்து என்னடா இது ஐந்து ஒளிகள்னு பேரை வச்சுட்டு ஆறு மணியை மா மாட்டியிருக்காரு, என்ன இது அப்படின்ட்டு ஒருத்தர் போயிருக்காரு. இந்த மாதிரி என்னங்க நீங்கள் இந்த மாதிரி சத்திரத்துக்கு வந்து பஞ்சவாணின்னு பேர் வச்சுட்டு ஆறு மணி மாட்டிருக்கீங்க. இதே மாதிரி எல்லாரும் வரிசையாக போய் அவரோட தவறை சரி செய்யணும். அவரை மணியை வந்து ப ப பஞ்சவாணின்னு வச்சுட்டு அவர் இப்படியே போச்சு. அப்புறம் அவருக்கு நல்லா வந்து சேல்ஸு வியாபாரம் எல்லாம் நல்லாகி நல்லா பழையபடி செல்வ செழிப்பு எல்லாரும். ஆனால் போகிறவங்கெல்லாம் போய் என்ன பண்ணிருக்காங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு இப்படியே அவருக்கு தவறை சரி செய்கிறேன் தவறை சரி செய்கிறேன் தவறை சரி செய்கிறேன்ட்டு அவருக்கு வந்து நல்லா வியாபாரம் இருந்துச்சு. அப்புறம் அவர் உடனே அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு. கொஞ்ச நாள் ஆனோடனே அவர் செல்வ செழிப்பாகிட்டார். உடனே தெனாலிராமன் திருப்பி அவர்கிட்ட போய், ஆ என்னப்பா நண்பா எப்படி இருக்குது அப்படின்னு கே கேட்டிருக்காரு. ஆ இப்போ பரவாயில்ல நண்பா, நான் சொன்னேன் நீ வந்து பேரை மாற்றின. இல்லை இல்லை நீங்கள் சொன்ன அறிவுரைப்படி பேரை மாற்றினதுனால தான் இன்றைக்கி வந்து நான் இவ்வளோ செல்வ செழிப்பாயிட்டேன். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மக்களுக்கு வந்து எப்பயுமே ஒரு தவறை சுட்டி காட்டணுன்ட்டு அவங்களுக்கு வந்து தோணும். அது அதனால் உனக்கு உனக்கு வந்து உன் கடை பேரில் நீ வந்து அஞ்சு மணி அஞ்சு மணின்னு பேர் அஞ்சு மணி அஞ்சு ஒளின்னு பேர் வச்சுட்டு நீ வந்து ஆறு மணியை மாற்றின பார்த்தியா? உடனே மக்கள் போய் இவர்கிட்ட நம்ம தவறை சுட்டி காட்டி அஞ்சு மணியை மட்டும் மாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்ககிட்ட வந்து ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டாங்க. அதனால் வந்து நீ அதனால் உடனே அவன் தெனாலிராமா தெனாலிராமா நீங்கள் மட்டும் நீங்கள் நான் சொன்ன அறிவுரையை நான் வந்து கேட்கலன்னா நான் இன்றைக்கி உடனே தெனாலிராமா இதுக்கு தான் எதையுமே ஐடியாவோடு செய்யணும் அப்படின்ட்டு உடனே தெனாலிராமனுக்கு ந நன்றி சொல்லிவிட்டு உடனே அவர் சத்திரமும் காப்பாற்றப்பட்டது. அவரும் நல்லா வாழ்ந்தார். உடனே தெனாலிராமனுக்கு நன்றி சொல்லிட்டார்.